வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, வைஸ் பிரசிடென்ட் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக ஆன பிறகு முதன்முறையாக கோயம்புத்தூர் வந்திருந்தாரா? கோயம்புத்தூர்ல பாஜகவினர் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த செய்தியை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ இன்னைக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா CPR அவர்களும் சிஎம்மும் சந்திச்சிருக்காங்க. வைஸ் பிரசிடென்ட் விபியும் சிஎம்மும் சந்திச்சிருக்காங்க. அந்த புகைப்படத்தை ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வைஸ் பிரசிடென்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவரு நல்ல ஒரு இந்தியா முழுவதும் நல்ல வேலைகள்லாம் பார்த்து நமக்கு நல்ல பேரை வாங்கி கொடுப்பாரு தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்தை சேர்ந்தவர் தானே, அப்புறம் எதுக்காக தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எதிராக ஆந்திராவை சேர்ந்தவருக்கு ஓட்டு போட்டீங்க வைஸ் பிரசிடென்ட் தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொஸ்டின் கேட்கறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, வைஸ் பிரசிடென்ட் கருணாநிதி அவர்கள் தொடர்பாக சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய பீரியட்ல பிஜேபி 3% 4% இருந்து எப்படி 12%க்கு ஓட் ஷேர் அதிகரிச்சிச்சு? அரசியல் நாகரிகமெல்லாம் அண்ணாமலை மெயின்டைன் பண்ணல. இறங்கி திமுகவை அடிச்சாரு, திமுக தலைவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. அதனால பாஜகவுக்கு ஆதரவு கூடுனுச்சு. களத்துல பிஜேபிக்கு இது மாதிரி ஆதரவு கூடணும்னா இது மாதிரி அரசியல் நாகரிகம்லாம் சரிபட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. கருணாநிதி அவர்கள் குறித்து CPR என்ன பேசியிருக்காருன்னா, எந்த நேரத்திலும் தன் உழைப்பை நிறுத்தாதவர் கலைஞர், தோல்வியை கண்டு துவளாத கலைஞரின் உழைப்பு தான் வெற்றிக்கு காரணம். கலைஞர் எழுதும் போது முரசொலி தினமும் வாங்கி படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு இப்படி ஒரு CPR வந்து பேசுறாரு அப்படின்னா அது எப்படி வந்து களத்துல வந்து வேலையாகும், பிஜேபிக்கு சாதகமான சூழல் எப்படி உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் ஆதங்கத்தை தெரிவிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே CPR அவர்கள் கவர்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல, அப்ப வந்து ஒரு பாராட்டு விழாவை ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ CPR என்ன சொன்னாருன்னா, வானதி சீனிவாசன் அவர்கள்ட்ட ஒரு விஷயம் சொன்னாரு. எப்போதுமே யாரு எஸ்பி வேலுமணி இருக்காருல்ல, அவருடைய டீம்ல வானதி அவர்கள் இருந்தா பிரச்சனை இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எஸ்பி வேலுமணிக்கு எதிரான டீம்ல இருந்தா காணாம போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு CPR Vanathi அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாரு. தமிழக பாஜகவில் இதுதான் பிரச்சனை. இது மாதிரி நிறைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய நிறைய தலைவர்களோட ரொம்ப நட்பா பழகுறாங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்களோட ரொம்ப நட்பா பழகுறாங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் அதிமுகவுடைய ரத்தம் என் உடம்புல ஓடுது அப்படின்னு வந்து சொல்றாரு. இது மாதிரியான சாஃப்டான அப்ரோச் தான் பிஜேபி பலவீனமாறதுக்கு காரணமா அமையும். அதனால கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா பிஜேபி ரொம்ப அரசியல் நாகரிகத்தை ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது டெஃபினட்டா ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நாணயம் வெளியிட்டது, இதெல்லாம் அதுக்குள்ளதான் வரும். அரசியல் நாகரிகம் அப்படிங்கிற டேர்ம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளதான் வரும். அது இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்தா பிஜேபி இண்டிவிஜுவலாக வளரும். மக்கள் என்ன பார்க்குறாங்க, யார் கடுமையாக எதிர்க்கிறது திமுகவை, அப்போ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது மக்களுடைய யோசனையாக இருக்கும். நட்புறவாக பழகுனா, திமுகவுக்கு சாதகமான கருத்துக்களை தெரிவிச்சா மக்கள் எப்படி ஆல்டர்னேட்டிவாக பார்ப்பாங்க, திமுகவுக்கு எதிராக எப்படி பிஜேபியை பார்ப்பாங்க? ஸோ அதான் நான் சொல்றது, அண்ணாமலைக்கு ஏன் ஆதரவு கூடுனுச்சுன்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது என்னுடைய ரத்தத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னார். இதுக்கு முன்பாக யாரும் அப்படி சொன்னது கூட கிடையாது தமிழக பாஜகவில். ரத்தத்தில் இருக்கு திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார். ஸோ அந்த ரூட்டை பிஜேபி இனி வரக்கூடிய காலங்களையாவது ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் தொண்டர்கள் விருப்பம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.